Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு நம் வீட்டில் லட்சுமி கடாசம் நிறைவாக இருக்க நாம் செய்ய வேண்டிய செயல். நாம் காலை எழுந்ததும் நிலைவாசல் கதவை திறக்கும் போது சொல்ல வேண்டிய ஓரெழுத்து வார்த்தை. இந்த வார்த்தையை நாம் எட்டு முறை சொல்லும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம் வீட்டிற்குள் வரும். லட்சுமி கடாட்சமானது நிறைந்து இருக்கும். ஒரு வீட்டிற்குள் லட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்க வேண்டும் என்றால் அந்த லட்சுமி கடாட்சம் வெறும் பணத்தால் மட்டும் கிடைத்து விடாது. பணத்தோடு சேர்ந்து ஐஸ்வர்யங்களும் ஒரு குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டும். அதைத்தான் அஷ்டலட்சுமி என்று சொல்வார்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கொடுக்கக்கூடிய லட்சுமி அஷ்டலட்சுமி. இந்த எட்டு வகையான செல்வமும் ஒரு வீட்டிற்கு நிறைவாக கிடைத்துவிட்டால் போதும், அந்த வீடானது சந்தோஷத்தில் முழுமை அடையும். உங்கள் வீட்டில் அஷ்டலட்சுமிகளின் வருகை இருக்க வேண்டும் என்றால் தினம் தினம் காலையில் வாசல் கதவை திறக்கும் போது இந்த ஒரு வார்த்தை மட்டும் எட்டு முறை சொன்னால் போதும், உங்கள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தாண்டவம் ஆடும். அஷ்ட ஐஸ்வர்யமும் வீட்டிற்குள் வர நாம் செய்ய வேண்டிய செயல்கள். சூரிய உதயத்தின் போது காலை ஆறு மணிக்கு நம்முடைய நிலைவாசல் கதவை திறந்து வைக்க வேண்டும். இந்த நேரமானது மகாலட்சுமி வீட்டிற்குள் வரும் நேரம். காலையிலும் மாலையிலும் ஆறு மணிக்கு கதவை சிறிது நேரமாவது திறந்து வைக்க வேண்டும். இதனை ஆண்கள் செய்யலாமா என்ற டவுட் பலருக்கும் இருக்கும். செய்யலாம். ஆனால் மகாலட்சுமி அம்சம் கொண்ட பெண்கள் காலையில் நிலைவாசல் கதவை திறந்து வீட்டிற்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் பொருந்திய அஷ்டலட்சுமிகளையும் வரவேற்பது சிறப்பு. தினமும் காலையில் எழுந்து வீட்டில் இருக்கும் பெண்கள் பல் தேய்த்து முகம் கழுவி தலையை வாரிக்கொண்டு குளிக்கவில்லை என்றாலும் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் நெற்றியில் ஒரு ஸ்டிக்கர் பொட்டு மட்டுமாவது வைத்துக்கொண்டு நிலைவாசல் கதவை திறக்க வேண்டும். நிலைவாசல் கதவை திறக்கும் போது கையில் துடைப்பம், குப்பை போன்ற எதுவும் இருக்கக்கூடாது. நிலைவாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலட்சுமிகளும் வீட்டிற்குள் வருகை தர வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஸ்ரீம் என்ற வார்த்தையை எட்டு முறை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மகாலட்சுமிக்கும் ஒவ்வொரு ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டலட்சுமியின் வருகை உங்கள் வீட்டில் இருக்கும். தினம் தினம் இந்த வார்த்தையை சொல்லி வாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலட்சுமிகளும் சந்தோஷமாக உங்கள் வீட்டில் தங்கிவிடுவார்கள். உங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை கொட்டி கொடுக்க துவங்கி விடுவார்கள். காரணம், நீங்கள் அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமானவர்கள் ஆகிவிடுகிறீர்கள். இது ஒரு எளிமையான பரிகாரம்தான். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யும் போது வீட்டில் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும். இந்த பதிவில் கூறியமாறு நிலைவாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலட்சுமி வருக ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லி பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.